அத்துணை சிறப்பு வாய்ந்த திருப்பதிகம், ஊனையும் உருக்குகின்ற திருப்பதிகம், ஏழிசை இன்தமிழ் திருப்பதிகம், நிறைவு திருப்பதிகம், திருநொடித்தான்மலை திருப்பதிகம் பாடப்பெறுகின்றது. திருச்சிற்றம்பலம். இதற்குரிய பண் பஞ்சமம், தாளம் ரூபகம். தானனை முன் படைத்த தானனை முன் படைத்த அது அறிந்து தன் பொன்னடிக்கே. தானனை முன் படைத்த அது அறிந்து தன் பொன்னடிக்கே. நானென பாடலந்தோ நாயினேனை பொருள்படுத்து. நானென பாடலந்தோ நாயினேனை பொருள்படுத்து. வானனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து. வானனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து. ஊனுயிர் வேறு செய்தான் ஊனுயிர் வேறு செய்தார் நொடித்தான் மலை உத்தமனே. ஊனுயிர் வேறு செய்தார் நொடித்தான் மலை உத்தமனே. நொடித்தான் மலை உத்தமனே. நொடித்தான் மலை உத்தமனே.
ஆனை உரித்த பகை அடியேனொடு மீள கொலோ. ஆனை உரித்த பகை அடியேனொடு மீள கொலோ. ஊனை உயிர் வெருட்டி ஒள்ளியானை நினைந்திருந்தேன். ஊனை உயிர் வெருட்டி ஒள்ளியானை நினைந்திருந்தேன். வானை மதித்தமரர் வலம் செய்தனை ஏற வைக்க ஆனை அருள் புரிந்த நொடித்தான் மலை உத்தமனே. ஆனை அருள் புரிந்த நொடித்தான் மலை உத்தமனே. மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன். சுந்தர வேடங்களால் துரிசேசையும் தொண்டன் என்னை அந்தர மால்விசும்பில் அழகானை அருள் புரிந்து உந்தர மோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனே. நொடித்தான் மலை உத்தமனே. நொடித்தான் மலை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மடவார்தங்கள் வல்வினைப்பட்டு ஆழமுகந்த என்னை அது மாற்றியமரெல்லாம் சூழகருள் புரிந்து தொண்டனேன் பரமல்லதொரு வேழமருள் புரிந்த நொடித்தான் மலை உத்தமனே. மண்ணுலகில் பிறந்து நும்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே நின்று கண்டொழிந்தே. விண்ணுலக தவர்கள் விரும்பவில்லை யானையின் மேயேன் என்னுடல் காட்டுவித்தார் நொடித்தான் மலை உத்தமனே.
அஞ்சினை ஒன்றி நின்று அலர் கொண்டடி சேர்வறியார் பஞ்சன என் மனமே வைகிவானன நாடர் முன்னே துஞ்சுதல் மாற்றுவித்து தொண்டனேன் பரமல்லதொரு வெஞ்சின யானை தந்தான் ஒடித்தான் மலை முன் தமனே. நிலை கடவின் அதிர நிலமெங்கும் அதில் ததைய மலையிடையான ஏறி வழியே வருவேனெதிரே. அலை கடலால் அரையன் அலர் கொண்டு முன் வந்திரஞ்ச உளையனையாத வண்ணம் நொடித்தான் மலை முத்தமனே. அறவொலி ஆகமங்கள் அறிவாரறி தோத்திரங்கள் விரவிய வேதவொலி விண்ணலாம் வந்ததின்றிசைப்ப பரமலிவாணன் வந்து வழி தந்தன கேறுவதோர் சிரமலியானை தந்த நொடித்தான் மலை முத்தமனே. இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்ததிர் கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திரமா முனிவர் இவன் யாரென எம் பெருமான். மந்திரமா முனிவர் இவன் யாரென எம் பெருமான் நந்தமர் ஊரனென்றான் நொடித்தான் மலை உத்தமனே. ஏ நொடித்தான் மலை உத்தமனே. நொடித்தான் மலை உத்தமனே. ஊழிதோர் ஊழி முற்றும் உயர் பொன்னொடித்தான் மலையை சூழிசையின் கரும்பின் சுவை நாவலவூரன் சொன்ன ஏழிசையின் தமிழ இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலறைய அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே. ஆழி கடலறைய அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவ. எம்பிரான் நம்பியாரூர் நாயனார் மலரடிகள் போற்றி போற்றி.